ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு இந்த அரசாங்கம் நம்முடைய கோரிக்கையை செவிசாய்க்கும் நோக்குடன் அரசு சமுதாயம், பணியாளர் சமுதாயம் ஒன்று திரண்டு தன்னுடைய கோரிக்கையை அரசு கவனத்திற்கு கொண்டு செல்லும் நோக்குடன் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்துணை தூண்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சீரிய நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த தலைமை ஏற்கும்படி தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்துடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் என் எஸ் கார்த்திகேயன் அவர்களையும் மற்றும் தமிழ்நாடு ஆசிரியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் திருமால் அவர்களையும் மற்றும் தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில சட்ட செயலாளர் அன்பு சகோதரர் டி பாஸ்கர் அவர்களையும் தலைமையேற்று இந்த விழாவை சிறப்பாகவும் நடத்தி தர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதல் தலைமை உரையாக அன்பு சகோதரர் என் எஸ் கார்த்திகேயன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நான் வழிபடுகிறேன்.
சார் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படி நின்னுங்க.
இன்று
ஸ்பீக்கருக்கு அந்தாண்ட போயிடும்.
தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு திரளாக வருகை புரிந்துள்ள அரசு அலுவலர்கள், ஆசிரியர் பெருமக்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தின் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். கடந்த
பின்னாடி நின்னுங்க. அதுக்கு பின்னாடி இல்லை.
கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அண்டை மாநிலங்களான ஐந்து மாநிலங்களே சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சமீபத்தில் அண்டை மாநிலமான கர்நாடகாவையும் பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேனிஃபெஸ்டோ என்று சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க. முன்னூத்தி ஒன்பதுல வரிசை முன்னூத்தி ஒன்பதுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிபிஎஸ்ஐ ஒழித்து பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்லாம் நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோரிக்கை மட்டும் உங்களுக்கு படிச்சிடுறேன். நம்ம வந்து கூட்டமைப்பு தலைவர்கள் வடித்தெடுத்த பத்து கோரிக்கைகளை உங்கள்கிட்ட நான் படிச்சு காமிச்சிடுறேன். அது கொஞ்சம் நீங்கள் அப்படியே உள் வாங்கிக்கங்க.
வாழ்வாதாரம் இல்லாத புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம் முதல் கோரிக்கையா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சரண்டர் சரண்டர் நிறுத்தி வச்சிருக்காங்க, அதை கொடுங்கன்னு சொல்லி ரெண்டாவது கோரிக்கையா வச்சிருக்கிறோம். மூன்றாவது கோரிக்கையா பே கமிஷன் அரியர்ல வந்து இருபத்தி ஒரு மாசம் நிலுவை இருக்கு, அதை கொடுங்கன்னு கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஏழாவது ஊதிய ஊதிய குழு மூலம் ஊதிய கட்டமைப்பில் பாதிக்கப்பட்டு ஓராண்டு காலம் இடைவெளியில் சுமார் பதினைந்தாயிரத்துக்கும் குறைவான மாத ஊதியம் பெறும் இடைநிலை மற்றும் முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டினை களைந்து உரிய ஊதியம் வழங்கிடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அஞ்சாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா தலைமை செயலகம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் உள்ள அனைத்து பிரிவு அனைத்து பிரிவு காலி பணியிடங்களும் நிரப்பி பதவி உயர்வு வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அடுத்து சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், பொது சுகாதாரத்துறை, காவல்துறை, பொது நூலகத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், ஓட்டுநர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், மதிப்பூதியம், தொகுப்பூதியம், தினக்கூலி பணியாளர்கள், பகுதி நேர பணியாளர்கள் அனைவரது எதிர்கால வாழ்வாதாரம் கருதி அந்த வாழ்வாதாரத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களை வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் கொண்டு சொல்லி அது ஒரு டிமாண்ட் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி டிரைவர்களுக்கும் வந்து ஏழு பதினாலு இருபது ஆண்டுகள் பணி முடித்தவங்களுக்கு வந்து மருத்துவர்களுக்கு வழங்கக்கூடிய போல இவங்களுக்கு வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதே மாதிரி அனைத்து அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய நிலையிலேயே உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் வழங்கிட இந்த கூட்டமைப்பு கேட்டிருக்கு. அடுத்து பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு ஊராட்சிகளில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டுமாய் தமிழகம் உள்ள கேட்டுக்கிறோம். பத்தாவது கோரிக்கையாக மாநகராட்சி, நகராட்சி, பேரூட்சி பேரூராட்சிகளில் தனியார் மையம் மூலம் பணி நியமனம் செய்திடும் அரசாணை எண்கள் நூத்தி பத்து, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகியவைகளை உடனடியாக ரத்து செய்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களையும் அரசு பணியாளர்களாக மீண்டும் அறிவித்திட வேண்டும் சொல்லி பத்து டிமாண்ட் வச்சிருக்கிறோம். இங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்த கவன ஈர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து அரசின் செவிக்கு கொண்டு செல்ல அனைத்து மாவட்டங்களிலும் இந்த போராட்டம் வந்து பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கிறோம். எனக்கு அடுத்தபடியாக இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. நானே காலத்தை வந்து எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்காது. இந்த கூட்டத்தில் அடுத்தபடியாக திரு ரஃபிக் அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட மாவட்ட தலைவர்களை பேச வருமாறு அழைக்கின்றேன்.